ஹலோ ஹால், உங்கள் குழந்தைங்க சுண்டலே சாப்பிட மாட்றாங்களா? ஆனால் அது ஹெல்த்தியான ஃபுட்டு, ஆனால் என் குழந்தைங்க சாப்பிட மாட்றாங்க, எப்படி கொண்டு போய் சேர்க்குறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நான் சொல்கிற சில ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் சூப்பராகவே இருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் நாங்கள் சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சுண்டலை நீங்கள் அவிச்சு வச்சுக்கிறணும். ஸோ நீங்கள் வந்து சுண்டல் குழம்பு வைக்கிறச்ச இந்த மாதிரி நம்ம எப்போயுமே எல்லாருமே வந்து ஸ்டீம் பண்ணி அவிச்சு தான் நம்ம வந்து சேர்ப்போம். ஸோ அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு எவ்வளோ லஞ்ச் பேக் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மிக்சி, குட்டி மிக்சி ஜாரில் நீங்கள் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிறோம். அண்ட் இம்பார்ட்டன்ஸான ஒன்று, தண்ணி நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அதை கவனமாக வச்சுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாங்க இந்த மாதிரி ஒரு 2 பல்ஸ் 3 பல்ஸ் விட்டிங்கன்னா இந்த மாதிரி பவுட்ராக ஆகிடும். ஸோ இதுதான் முக்கியம். ஏன்னா இதை நம்ம ஆட் பண்ணால் தான் குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சுடு சாதத்தை எடுத்துகிட்டு அதில் நீங்கள் பவுட்ரை வந்து அப்படியே தூவிடுங்க. நல்லா ரைஸில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா தூவிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்றவங்க நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு மேலே நீங்கள் குழம்பு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இதில் சுண்டல் இருக்கிறது அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அண்ட் நல்ல ஒரு ஹெல்த்து, எல்லா ஹெல்த்து பெனிஃபிட்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும் சுண்டலில் இருக்கிறத. ஸோ இந்த மாதிரி நிறையா வீடியோக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.